ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் யமுனா வந்து அவங்க நகையை விற்று கோச்சிங் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அது சொல்கிறதுக்காக கங்காவை பார்க்குறதுக்காக வராங்க. பார்த்தாங்க சாரதா இருக்காங்க. சாரதா கிட்ட வந்து சொல்கிறாங்க. சாரதா வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அந்த பிளேஸ்க்கு காவேரி வராங்க. யமுனா வந்து கோச்சிங் கிளாஸில் சேர்ந்ததை வந்து காவேரி கிட்டேயும் சொல்கிறாங்க. காவேரி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏதாவது சப்போர்ட் வேணா கேளு, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வீட்டுக்கு வராங்க. தாத்தா வந்து சொல்கிறாரு, வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்க சொல்லி நான் சொன்னேன், பட் விஜய் அதை செய்யலை, வீட்டில் வச்சிருக்கான்ட்டு உனக்கு வருத்தமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ குழப்பத்துக்கும் காரணம் நான் தான் தாத்தா, நீங்களும் பாட்டியும் இதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக வராங்க. வெண்ணிலா வந்து விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, விஜய் வந்து என்னோட ஹஸ்பண்ட், நீ அவர்கிட்ட வந்து ரொம்ப உரிமை எடுத்துக்கிற, அவர் உன்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது எல்லாமே ஒரு கேரிங்கால தான், அவரால் இப்படி ஆயிடுச்சுன்றனால தான், அவருக்கு வந்து உன் மேலே லவ்லாம் கிடையாது, நீ ஜஸ்ட் ஒரு பாசிங் க்ளவுட் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் விஜயை நான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. உன் வாய்ஸ் கேட்கணும் போல இருந்துச்சு, அதான் கால் பண்ணேன்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து பேசாமல் இருக்காங்க. விஜய் வந்து சொல்கிறாரு, உன் கையால் சாப்பிடணும் போல இருக்கு, ஏதாவது செஞ்சு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. யமுனா வீட்டுக்கு வராங்க. கோச்சிங் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணதை வந்து நிவின் கிட்ட சொல்கிறாங்க. வீட்டில் எந்த வேலையும் செய்ய வேணாம்னு ஓபி அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாவ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. நீ வாயை மட்டும் சும்மா இருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ஜெயாவை திட்டுறாங்க. உனக்கு ஃபினான்ஷியலாக என்ன சப்போர்ட் வேணாலும் என்ன கேளு, மற்றபடி என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. யமுனா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. Thank you.